Hare Srinivasa. அனைவருக்கும் வணக்கம். நான் கனகதுர்கா. ராகு கேது பயிற்சியை பற்றி இந்த பதிவில் காண்போம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார். நவகிரகங்களில் ராகு கேது எப்போதும் வக்கரகதியில்தான் ராசிக்கட்டத்தை பயணம் செய்வார்கள். முதலில் ராகு கேதுவை பற்றி அறிவோம். நவகிரகங்களில் ராகு கேது என்பவர்கள் நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுகிறார். இதில் ராகு பகவான் ராஜயோக காரகர் என்றும் கேது பகவான் ஞானக்காரகர் என்றும், ராகு பகவான் வேகம் கொண்டவர் என்றும் கேது பகவான் அதற்கு நேர் எதிர் குணத்தை கொண்டவர் என்றும், ராகுவிற்கு ஆசை அதிகம் என்றும் கேது பகவான் ஆசை துறந்தவர் என்றும் கூறுகிறார். எப்போதும் ராகுவிற்கு நேர் ஏழாம் பாவத்தில்தான் கேது சஞ்சரிப்பார் ராசி கட்டத்தில். இப்படி நேர் எதிரே குணங்களை கொண்டவர் இவர்கள் எப்போதும் ராசி கட்டத்தில் நூற்று எண்பது பாகை வித்தியாசத்தில் பயணம் செய்வார்கள். இவ்வாறு கோச்சாரத்தில் பயணம் செய்யும் போது நமது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை கடந்து செல்லும் போது சில தாக்கங்களை செய்கிறார்கள். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பயிற்சியின் போது நமது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை அவர்கள் எவ்வாறு தாக்கத்தை செய்கிறார் என்பதை பார்ப்போம். அதாவது ராகு கும்பத்தில் கோச்சாரத்தில் இருக்கும்போது ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. இதனால் எந்த ஒரு பலனும் மாற்றங்கள் ஏற்படாது. அதுவே கிரகங்கள் இருந்தால் அதன் உயிர் காரகம் அல்லது பொருள் காரகத்திற்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை தருவார்கள். கோச்சாரத்தில் ராகு பகவான் ஜாதகத்தில் உள்ள சூரியன் மீது பயணம் செய்யும் போது தந்தை, தந்தை வழி உறவுகள், மாமனார் அவர்களை பற்றி அவதூறாக பேசக்கூடாது. வருமானம், புகழ் போன்றவற்றில் பாதிப்புகள் தர வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். கோச்சார ராகு ஜாதகத்தில் உள்ள சந்திரன் மேல் பயணம் செய்யும் போது சந்திரனின் காரகத்துவங்களான மனநலம், இடமாற்றம், பிரிவினை, உடல் நலம் போன்றவற்றில் கவனம் தேவை. உடல் நல குறைவு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கவனமாக இருக்க வேண்டும். கோச்சார ராகு ஜாதகரின் செவ்வாய் மீது செல்லும் போது சகோதரர், பெண்கள் என்றால் கணவர் மற்றும் சகோதரர் இவர்களுடன் வாக்குவாதங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. இடம், வாகனம் போன்றவற்றால் பிரச்சனைகள் வரக்கூடும். கணவன் அண்ணன் தம்பியுடன் சண்டை, இடத்தில் வில்லங்கம் போன்றவற்றை சந்திக்க வாய்ப்புகள் அதிகம். கோச்சார ராகு ஜாதகத்தின் புதன் மீது செல்லும் போது மாமன் உறவு மற்றும் படிப்பு, பத்திரங்கள், வங்கியுடனான தொடர்புகள் போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு படிப்பில் தடை, நண்பர்களை விட்டு பிரிதல், வங்கியில் நகைகளை ஏலத்திற்கு செல்லுதல், பத்திரத்தில் வில்லங்கம் போன்றவற்றை சந்திக்க நேரிடும்.
கோச்சார ராகு பகவான் ஜாதகத்தில் உள்ள குருவின் மீது செல்லும் போது குழந்தை, நல்ல பெயர், மதிப்பு, மரியாதை, ஒழுக்கம், கௌரவம் போன்றவற்றில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. குழந்தையை விட்டு பிரிந்து இருத்தல், குழந்தை பிறப்பில் தடை இருப்பது, கௌரவம், மரியாதை போன்றவை இழத்தல் நடக்க வாய்ப்புகள் உண்டு. கோச்சார ராகு ஜாதகரின் சுக்கிரன் மீது பயணம் செய்யும் போது மனைவி, பணம், பழக்க வழக்கங்கள் போன்றவை மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பணத்தை இழத்தல் போன்றவைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கோச்சார ராகு ஜாதக சனியின் மீது செல்லும் போது வேலை, தொழில், மூத்த சகோதரம், பூர்வீகம் போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படலாம். வேலை, தொழிலில் இடமாற்றம், மூத்த சகோதர சகோதரிகளின் கருத்து வேறுபாடு, தொழிலில் நஷ்டம், பூர்வீகத்தை விட்டு மாறுதல் போன்றவை பலன்கள் நட நடைபெறும். கோச்சார ராகு ஜாதகத்தில் ராகு கேது மேல் பயணம் செய்யும் போது பெருத்த தடையும் வெளிநாட்டில் பிரச்சனையும் குரு சந்நியாசிகளின் சாபங்களையும் ஏற்படுத்தும். இப்போது தசாபுக்திகள் நாதர்களின் மீது கோச்சார ராகு பயணம் செய்யும் போது, அதாவது ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி நடக்கிறதோ அந்த தசாபுக்தி நாதர்கள் மீது ராகு கேது பயணம் செய்தால் கடுமையான பாதிக்கும். இந்த தசாபுக்தி நாதர்கள் ஜாதகப்படி தரக்கூடிய சுப பலன்கள் அனைத்தையும் தடை செய்வார்கள். கோச்சார கேது தரும் பலன்கள் என்பது ராகுவின் பலன்களைப் போலவே ஐம்பது சதவிகிதம் இருக்கும். கேது தரும் பாதிப்புகள் பொதுவாக கடன், நோய், வழக்கு, பிரிவினை. கேது எந்த கிரகத்தின் மேல் போகிறதோ அந்த கிரக காரகம், ஸ்தான உறவு வழியாக கடன், நோய், வழக்கு, பிரிவினைகள் ஏற்படலாம். கோச்சார ராகு ஜாதகத்தில் நான்காம் அதிபதிய அதிபதி மீது பயணம் செய்யும் போது வீடு, வண்டி, வாகனம், தாய் மூலமாக கடன், நோய், வழக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ராகு கேத்துக்கள் ஜாதகத்தின் நட்சத்திர பாதத்தை கடந்து விட்டால் தீமைகள் குறைந்துவிடும். நன்றி.